நண்பர்களே, அதிகமாக நாம் புரிதல் குறித்து உரையாடி கொண்டிருக்கிறோம். புரிதல் என்றால் என்ன? புரிய முற்படும் போது ஏற்படுகின்ற தடங்கல்கள் என்ன? ஏன் புரிய முடியாமல் போகிறது? நிறைய எழுத்தாளர்களுடைய எழுத்துக்கள் புரியாமல் இருக்கிறது, அது சாதாரண நடையில் இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு தமிழ்நாட்டில் அவ்வப்போது சொல்லப்படுகிறது. அது ஒரு விதமான நோக்குடன் சொல்லப்படுகிறது. நீங்கள் எழுதுகின்ற எழுத்து எங்களுக்கு புரியவில்லை என்றால் யாருக்காக எழுதுகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் அந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது. எழுத்தாளன் புரிய வைக்க வேண்டும் என்கின்ற விதிமுறை ஒன்றும் கிடையாது. அது சிலர் கற்பனையாக செய்து கொண்ட ஒரு விஷயம். எது புரிய வேண்டும், எது புரிய கூடாது என்கின்ற விஷயம் அதனுடைய துறையை அடிப்படையாக கொண்டது. உதாரணமாக தமிழில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியத்தை எத்தனை பேர் புரிய முடிகிறது? சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, அல்லது நீதி இலக்கியமாக இருந்தாலும் சரி, பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி, யாருக்கு புரிகிறது? யாருக்குமே புரியவில்லை. ஒரு நூற்றாண்டுக்கு முன்வரை எழுதப்பட்ட நூல்கள் குறித்து புரிதலும் நமக்கு இல்லை. மகாகவியினுடைய பாரதியாருடைய பாடல்களே நமக்கு புரியாத நிலையில்தான் இருக்கிறது. இப்படி புரியாமையில் இருந்து கொண்டு நாம் அது புரியவில்லை என்று சொல்வது, அது இலக்கியத்தை நாம் கேலிக்கும் கிண்டலுக்கும் உட்படுத்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன். புரியவில்லை என்பது உங்கள் பிரச்சனையை தவிர இலக்கியத்தினுடைய பிரச்சனை இல்லை. இலக்கியம் தன்னளவில் அது வெளிப்படுகின்ற விதம், அதனுடைய சூழல், இவை அனைத்தும் நாம் கவனத்தில் எடுத்து பார்க்கின்ற போது புரிதல் என்பது அந்த துறை அல்லது அந்த சப்ஜெக்டை குறித்தது. உதாரணமாக ஒரு புத்தகம் இருக்கிறது, ஷேர் மார்க்கெட் குறித்த ஒரு புத்தகம் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஷேர் மார்க்கெட் குறித்த ஒரு புத்தகம் ஒரு 200 பக்க அளவில் இருக்கிறது. நீங்கள் அதை எல்லாம் படித்து முடிக்கிறீர்கள். அது புரிகின்ற தமிழில் எளிமையாக பல்வேறு உதாரணங்கள் பேசப்பட்டு அது உங்களுக்கு இருக்கிறது. இன்று நிறைய நூல்கள் அந்த மாதிரியான நூல்கள் இருக்கின்றன. அதை படித்தவுடன் உங்களால் ஷேர் மார்க்கெட்டில் செயல்பட முடியுமா? அல்லது அதை குறித்த உங்களுக்கு அந்த புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டு விடுமா? நிச்சயமாக இல்லை. ஒருவருடைய வழிகாட்டுதல் தேவை, அல்லது நீங்கள் அதிகப்படியான அந்த விஷயம் குறித்து நீங்கள் இன்னும் கற்றறிய முற்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். நாம் அதை மேற்கொண்டு படிக்காமல், மேற்கொண்டு கற்றறிய முற்படாமல் நம்மளுடைய நிலையிலேயே, ஒரு 10வது வகுப்பு மாணவனுடைய நிலையிலேயே இருந்து கொண்டு நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும் என்று நினைப்பது மிக முக்கியமான விஷயம். அது ஒரு கேலிக்குரிய ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றதை நீங்கள் காண வேண்டும்.
இன்று இருக்கக்கூடிய சூழலில் இந்த சமூக ஊடகங்கள் அல்லது இதில் வரக்கூடிய அந்த காணொளிகள் எல்லாம் நீ பார்க்கின்ற போது படிப்பு என்கின்றது மிக குறைந்து வருகிறது. ஒரு பக்க அளவில் படிப்பதே மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறி வருகிறது. அப்படி படிப்பதற்கான சிரத்தையும் அருகி வருகிறது. படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் நம்மிடையே இல்லை. இப்படி படிக்கின்றவர்களை நீங்கள் வந்து பார்க்கின்ற போது, அந்த வாசகர்களை பார்க்கின்ற போது ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள், இருக்க செய்கிறார்கள். அவர்களை நீங்கள் பார்க்கின்ற போது காத்திரமாக படிக்கக்கூடிய எத்தனையோ வாசகர்கள் நமக்கு தெரியும், அல்லது எழுத்தாளர்கள் படிப்பார்கள். தமிழ்நாட்டில் அதிகப்படியான எழுத்தாளர்களும் சரி, அதிகப்படியான வாசகர்களும் சரி, மேம்போக்காக ஒரு நுனிப்புல்லை மேய்கிற ரகத்தில் தான் செயல்படுவார். எதை கேட்டாலும் உடனடியாக பேச வேண்டும் என்கின்ற தன்முனைப்பில் பேச முற்படுகிறார்களே தவிர அந்த சப்ஜெக்ட் குறித்த நாலேஜ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பார்த்தால் மிக குறைவாக இருக்கிறது. ஒரு எழுத்தாளன் எல்லாம் பேசிவிட வேண்டுமா என்கின்ற கேள்விக்கு எல்லாம் பேசிவிட என்ன தேவை இருக்கிறது என்றுதான் நான் என்னுடைய வினாவை வைக்கிறேன். ஏன் அதை பேச வேண்டும்? உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் பேச வேண்டும். கவிதை புரியவில்லை, கதை புரியவில்லை, அல்லது உரைநடை புரியவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகளை நாம் தொடர்ச்சியாக வைப்பதன் மூலம் என்ன சொல்ல விரும்புகிறோம்? நீங்கள் ஒரு வணிக பத்திரிகையை போல எழுத வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? வணிக பத்திரிகையில் எழுதுகின்ற அந்த தன்மை நமக்கு என்பது நிச்சயமாக அது இலக்கியத்துக்கான ஒரு விஷயம் அல்ல. இலக்கியம் என்பது நீங்கள் தன்னளவில் அது மிகப்பெரிய ஒரு பாடுபொருளை கொண்டது, மிகப்பெரிய சப்ஜெக்ட், மனித வாழ்க்கையை பற்றியது. அது மிக எளிதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது நம்மளுடைய அறிவீனமை தவிர அல்லது நம்மளுடைய முயற்சியின்மையை தவிர வேற என்ன சொல்வதற்கு இருக்கிறது? ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எந்த துறையாக இருந்தாலும் நாம நாம் வளர்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய, நாம் படிக்கின்ற ஒரு பிரதியில் இருந்து அல்லது ஒரு நூலிலிருந்து உடனடியாக புரிந்து கொள்ள முடிவது என்பது இயலாத ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் ஒரு நூலில் எழுதப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் பல்வேறு தரவுகளை அடிப்படையாக கொண்டிருக்கும், பல்வேறு துறைகளை அடிப்படையாக கொண்டிருக்கும் என்று சொல்லக்கூடிய இன்டர்டிசிப்ளினரி அப்ரோச், ஒரு துறையை பல துறைகளின் மூலமாக நோக்கக்கூடிய அணுகுமுறை, 360 டிகிரி பாகை பாணியில் பார்க்கக்கூடிய அணுகுமுறை எல்லாம் இன்று நாம் பேசப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது ஒரு விஷயத்தை பல்வேறு விஷயங்களால் அணுகக்கூடிய அந்த முறை என்பது நாம் பல்வேறு விஷயங்களை தெரிந்திருந்தால் மட்டும்தான் அந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும்.
அதே போல ஒரு மொழிபெயர்ப்பு என்று சொன்னால் அது உடனடியாக நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது ஒரு அறிவீனமாகும். ஏனென்று சொன்னால் அந்த மொழியினுடைய இலக்கியம் என்பது அதனுடைய மொழி சொற்களாலும் அதனுடைய கலாச்சாரத்தாலும் வாழ்வியல் முறையாலும் பல்வேறு விஷயங்களால் உருவாக்கப்பட்ட ஒன்று. அதை ஒருவர் பனுவல் செய்கிறார். உதாரணமாக போரும் வாழ்வும் என்கின்ற நூலை நீங்கள் படிக்கின்ற போது அதை மிக தெளிவாக உங்களால் திருப்பி அது என்ன கதை என்பதை உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனுடைய மிக முக்கியமான சம்பவங்களை நாம் கோர்வையாக சொல்ல முடியுமா? முடியாது. நமக்கு புரிகின்ற அளவுதான், ஓரளவுக்கு தான் அவை புரிகின்றதை ஒழிய அது நமக்கு புரிவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. அதில் வருகின்ற சொற்கள், அதில் வருகின்ற பயன்படுத்தப்படுகின்ற பல்வேறு வழக்குகள், இதையெல்லாம் மொழிபெயர்த்து சொல்வது என்பதும் இயலாத காரியம். நீங்கள் ஆகச்சிறந்த மொழிபெயர்ப்பாக நாம் பார்க்கின்ற இது காலம் வரை நாம் செய்து கொண்டிருக்கின்ற பைபிள் மொழிபெயர்ப்பை பார்த்தால் இதுவரை அது தமிழாக இருக்கிறதா என்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். அது ஒரு விசித்திரமான தமிழாகத்தான் இருக்கிறது. அதேபோல முஸ்லீம்கள் பயன்படுத்தக்கூடிய குரானை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். அந்த தமிழும் வேறு ஒரு விதமாக இருக்கும். அது உடனடியாக உங்களுக்கு புரிய வேண்டும் என்பது அல்ல. அது அவ்வளவு எளிதாக புரியக்கூடியதும் அல்ல. அந்த மொழிநடை, அந்த வழக்குகள் எல்லாமே நம் தமிழுக்கு புதிதானவை. நாம் தமிழ் மனத்தில் இருந்து கொண்டு அவற்றை அறிய முற்படும் போது ஓரளவுக்கு தான் நம்மளால் உள்வாங்கிக் கொள்ள முடிகிறது. எனவே நம்மளுடைய பார்வையை அல்லது புரிதலை நாம் விசாலமாக்கி கொண்டு வர வேண்டும். உதாரணமாக நீங்கள் ரஷ்ய இலக்கியத்தை படிக்கிறீர்கள் என்றால் தொடர்ச்சியாக ஒரு 6 மாதங்கள் அல்லது ஒரு வருடம் நீங்கள் இந்த தொடர்ச்சியாக அந்த சம்பந்தமான நூல்களை அல்லது அந்த இலக்கியங்களை நீங்கள் தொடர்ச்சியாக படித்துக் கொண்டிருக்கின்ற போது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அது இறுதியான ஒன்று அல்ல. பல்வேறு விஷயங்களை நாம் இன்று அகராதியை வைத்து தேடிக்கொண்டு பல்வேறு விஷயங்களை ஆங்கில அகராதியை, ஆங்கில வார்த்தைக்கு நாம் அகராதியை வைத்துக் கொண்டு தேடி அதன் நுணுக்கங்களை பெறுவது போல அதை நாம் பெறுவது இல்லை. ஆனால் அந்த வார்த்தை தமிழில் இருக்கின்ற போது நாம் அப்படியே படித்துக் கொண்டு சென்று விடுகிறோம். ஆனால் அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறது வரை அது நமக்கு புரிந்து கொள்ள முடியாது. இதுதான் இயல்பான உண்மையான விஷயமாகும். ஆக புரிதல் என்பது வாசகர்களை பொறுத்ததே அன்று எழுத்தாளர்களை பொறுத்தது அல்ல என்பதை நான் மிக தெள்ள தெளிவாக இங்கே சொல்லிக்கொள்ள விளைகிறேன். நன்றி, வணக்கம்.